வாமா.
நல்லா இருக்கியாத்தா?
நல்லா இருக்கேன். உட்காரு உட்காரு.
செக்கப்லாம் போனியாம்மா?
ம், போயிட்டு தான் வந்துட்டு இருக்கேன்.
சரித்தா.
சரி, என்ன இந்த பக்கம்?
இல்லை, வளகாப்பு வைக்கணும்ல, அதான் சம்மந்திட்ட என்னன்னு கேட்டு போகலான்ட்டு வந்தேன்.
போட்டது போட்டபடியா இருக்குது. இவ தான் சீமையில இல்லாத மாசமா இருக்கிற மாதிரி. என்னடி பண்ற உள்ள? என்னடி பண்றவ?
இல்லத்த, அம்மா வந்தாங்க அதான்.
வணக்கம் சம்மந்தி.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும், எழுந்திரிச்சு போய் வேலையை பாருடி. அம்மா வந்திருக்கா, சும்மா வந்திருக்கா.
ஏத்தா, சந்தோஷமா இருக்கியா? உன் சந்தோஷம் பார்த்தாலே தெரியுதேடி. சரி, நான் போயிட்டு வரேன்.
எப்போ வந்தீங்க?
இப்போ தாயா வந்தேன்.
சரி அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
ஏன் அத்தை ஒரு மாதிரி இருக்கீங்க?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளை அழுகுறான்னா அவளோட கண்ணீருக்கு தாய் தகப்பன் காரணம்னு சொல்லலாம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளை கண்ணீர் வடிக்கிறானா, அந்த வீட்டில் கஷ்டப்படுற அவமானப்படுறான்னா புருஷனோட சப்போர்ட்டு இல்லைன்னு தானே சாமி சொல்ல முடியும். என் பிள்ளைய நீ ராணியாக பார்க்க வேணாம் ஐயா, அவளை ஒரு மனுஷியாக நடத்துங்கய்யா, அது போதும்.